அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரேபியாவிலே அது மிக பெரும் பரபரப்பூட்டும் நிகழ்ச்சியாக அமைந்தது. அன்று முழுமையான சூரிய கிரகணம். சூரியனோ ஒளி மெல்ல இழந்து இருளாக கரைந்தது. ஆனாலும் நண்பகல் வேளை வானத்திலே சந்திர தாரகைகளை காணக்கூடியதாக இருந்தது. மதீனாவிலே பெரும் பரபரப்பு காணப்பட்டது. இத்தகைய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் கண்டதில்லை. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக அவர்களுடைய மூதாதையர்கள் சொல்ல கேட்டதும் இல்லை. முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் தமக்கு இடையில் கூட்டம் கூட்டமாக குசு குசுக்க தொடங்கினார்கள். இன்று உலகத்திலே மிக பிரமாண்டமான கேடு ஒன்று நடந்திருக்க வேண்டும். ஆண்டவனுக்கு மிகவும் வேண்டிய ஒருவர் இன்று இறந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த அசாதாரண சம்பவம் ஏன் நிகழ வேண்டும்? அப்பொழுதுதான் அந்த கூட்டத்தை வந்தடைந்த ஒருவன், நீங்கள் இன்னமும் கேள்விப்படவில்லையா? முகம்மது உடைய புத்திரரான இப்ராஹிம் இன்று இறந்து விட்டார் அல்லவா? அந்த பாத்தீங்களா என்று கூட்டத்திலிருந்து ஒரே குரலில் சத்தம் போட்டார்கள். இப்ராஹிம் நபியின் மரணத்தினாலேதான் இந்த அசாதாரண சம்பவம் நிகழ்ந்தது என்ற முடிவுக்கு எல்லோரும் வந்தார்கள். கூட்டத்தில் இருந்த ஒருவர் ஒரு ஞானியை போன்று தலையை ஆட்டிக்கொண்டு, முகம்மது சாதாரண மனிதர் அல்ல என்பது எனக்கு எப்பொழுதோ தெரியும். அவர் உண்மையான ஒரு தூதராக இல்லாவிட்டால் ஒரு சிறு குழந்தையின் மரணத்திற்காக இப்படி ஒரு கிரகணத்தையே இறைவன் உண்டாக்கி இருப்பானா என்று கூறினார். அந்த கூற்றை மற்ற அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கதைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செவிகளையும் எட்டின. அப்பொழுது அரேபியா முழுவதும் அவர்களுக்கு எதிரிகள் இருந்தார்கள். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கான வேட்டையிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்ளாத எதிரிகள் பலர் இந்த நிகழ்ச்சியினால் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் மனோநிலையில் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் மௌனத்தை கடைபிடித்திருப்பார்களேயானால் அவர்களை பின்பற்றுவோர் தொகை ஆயிரக்கணக்காக பெருகி இஸ்லாத்தை தழுவியிருப்பார்கள். ஆனால் சத்தியத்தின் வீர முதல்வரான நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய ஒரு சூழ்ச்சியை தனக்கு சாதகமாக திருப்புதல் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. அதே சமயம் தமது நாட்டு மக்கள் இத்தகைய சகுனங்களிலே நம்பிக்கை வைக்கும் அறியாமையை கண்டு மனம் மிகவும் வருந்தினார்கள். அவர்கள் தெருக்களிலும் கடை வீதிகளிலும் கூடியிருந்த மக்களை அழைத்தார்கள். அவர்களும் நாயகத்தின் அழைப்பை ஏற்று ஒன்று கூடினார்கள். அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு பேசினார்கள். சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வின் சிருஷ்டிகளே. அவனுடைய கட்டளைப்படியே அவை எழுந்து இயங்குகின்றன. எந்த ஒரு மனிதனுடைய இறப்புக்காகவோ பிறப்புக்காகவோ ஒரு கிரகணம் தோன்றுவது இல்லை. இத்தகைய நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சாட்சிகளாக இருந்தால் அல்லாஹ்வை நினையுங்கள், அவனையே துதியுங்கள் என்று கூறினார்கள்.
இந்த வரலாற்று கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.